Investment vs Speculation, இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இன்வெஸ்ட்மெண்ட்னா நீங்க வந்து ஒரு பங்கை எடுத்துக்கொண்டு அந்த ஸ்டாக்ல இருக்கக்கூடிய கம்பெனி அனலைஸ் பண்ணி அதோட நீண்ட கால வயபிலிட்டி, அதாவது ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்குன்னு நீங்க அனலைஸ் பண்றீங்க. இந்த நிறுவனம் வந்து நல்ல குவாலிட்டியான கம்பெனியா இருந்தா நீங்க வாங்கி வைக்கிறீங்க. அப்ப அது உங்களுக்கு நம்ம போட்ட பணத்துக்கு பங்கம் இல்லாம பாத்துக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that நல்ல ஒரு ரிட்டர்னையும் நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதுல. அப்ப இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்ல வராங்க. இதற்கான எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு ஒரு நிறுவனத்தோட பங்கு இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா, அப்ப ஏதோ ஒரு மார்க்கெட் சரிவுனால அந்த பங்கோட விலை அறுபது ரூபா போயிருது. அப்ப அந்த நிறுவனத்தை நீங்க ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல நிறுவனம் அப்படின்ற அடிப்படையில நீங்க வாங்கி வைக்கிறீங்க. அப்ப இது உங்களுக்கு கணிசமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கு அப்படின்னு நீங்க வந்து நம்புறீங்க. ஸ்பெகுலேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸ்பெகுலேஷன்ன்றது நார்மலா இருக்கக்கூடிய அந்த பிரைஸ் சேஞ்சஸ், மார்க்கெட் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கும், இந்த பிரைஸ் மூவ்மெண்ட்ஸ்ல வந்து பெட் பண்றது அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு இருக்க ஐபிஓ மார்க்கெட் நிறைய ஸ்பெகுலேஷன் தான். நிறைய நிறுவனங்களுக்கு இன்னைக்கு வந்து ப்ராஃபிட்டே அவங்க காமிச்சிருக்க மாட்டாங்க, குரோத்துன்ற அடிப்படையில மட்டும்தான் பெட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப உங்களுக்கு முதலீட்டாளர்களுக்கு ரிஸ்க் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெர்மனன்ட் லாஸ் ஆஃப் கேபிட்டல்னு சொல்லக்கூடிய போட்ட பணத்துக்கு பங்கம் விளையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு முதலீட்டாளர்களுக்கு பெரிய நஷ்டமும் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம வந்து எப்படி பங்குகளை வாங்கணும் அப்படின்ற அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, டைவர்சிஃபைடா வாங்குவார். ஒரு ப்ளூ சிப் ஸ்டாக்ஸை, ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டை வாங்கி வைப்பார். இல்லைன்னா ஒரு index fund, Nifty fifty index fund, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி வாங்கி வைப்பார். ஒரு ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் பண்ணக்கூடியவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, அவரே வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணி அதுக்கு ரிசர்ச் பண்ணி பண்ணுவார். ஸோ இது ரெண்டுக்கும் இடையான டிஃபரன்ஸ் இருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளேயே. ஸ்பெகுலேஷன் பார்த்தீங்கன்னா அந்த விளைவுகள்லாம் எதுவுமே இருக்காது. அவங்க ஆப்ஷன்ஸ்ல போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்ஜின் ட்ரேடிங்ல இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து இன்ட்ராடே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இது எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான். இதுல வந்து லாஸ் ஆஃப் கேபிட்டல்ன்றது கண்டிப்பா இருக்கு. அப்ப இது ரெண்டுக்கான டிஃபரன்ஸ் நமக்கு தெரியணும்.